இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B Ed first year second semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா கற்றலுக்காக மதிப்பிடுதல் அந்த சப்ஜெக்ட்ல இருந்தா இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டின் பார்க்க போறோம். இந்த சப்ஜெக்ட்ல இருந்து ஒரு பதினஞ்சு முக்கியமான டென் மார்க் கொஸ்டின் நான் எடுத்திருக்கேன். இந்த பதினஞ்சு கொஸ்டினும் உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். அதே மாதிரி இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் படிச்சா போதுமா சார் சொல்லி எல்லாரும் கேட்காதீங்க. இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை ஃபர்ஸ்ட் படிச்சுக்குங்க, ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணி படிச்சிருங்க, மற்றதை அதுக்கப்புறம் படிச்சிருங்க. ஏன்னா ஒருவேளை நம்ம கொடுத்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கேட்கலைன்னா நம்ம கொஸ்டின் விட்டு விட்டுட்டு வந்துற மாதிரி இருந்துடக்கூடாது. ஸோ கொஸ்டின் எப்படி கேட்டாலும் நம்ம எழுதுற மாதிரி இருக்கணும். நான் அதனால தான் இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்து அந்த ஒவ்வொரு டென் மார்க் கொஸ்டினுக்கு கீழே என்னென்ன தலைப்புகள் வரும்னு சொல்லி நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ணி எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருவேன். இது பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா கொஸ்டின் ஒருவேளை இன்டெரக்டா கொஸ்டின் கேட்டால் கூட அந்த கொடு அந்த கொடுத்த தலைப்புல இருந்து அது ரிலேட்டடாக எழுதுறதுக்கு உங்களுக்கு உதவியா இருக்கும். ஸோ இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை ஃபர்ஸ்ட் படிச்சு முடிச்சுட்டு மற்றதையும் நீங்க படிச்சு வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் சொல்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த செகண்ட் செமஸ்டர் கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். முக்கியமான விஷயம், ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க ஆரம்பத்துல இருந்து ஜாயின் பண்ணிருங்க. எக்ஸாம் கடைசியில நிறைய பேர் ஜாயின் பண்றீங்க. அப்போ நான் அனுப்புற நோட்ஸை நீங்க திருப்பி பார்த்துட்டு கூட உங்களுக்கு டைம் இருக்காது. ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க ஆரம்பத்துல இருந்தே ஜாயின் பண்ணிருங்க, சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம ஒவ்வொரு யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்ப்போம். இன்னைக்கு நான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எல்லாம் சொல்லிடுறேன். அடுத்தடுத்த கிளாஸ்ல ஒவ்வொரு டென் மார்க்லையும் என்னென்ன தலைப்புகள் வரும்னு நான் சொல்லிடுறேன். இது எல்லாமே நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் நான் அனுப்பிச்சிருவேன், சரிங்களா? ஓகே, அதே மாதிரி இப்போ நான் கொஸ்டின் சொல்றப்ப அந்த கொஸ்டினை மட்டுமே நோட் பண்ணிருக்கேன். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்க மாட்டீங்க. ஏன்னா ஒரு சில கொஸ்டினுக்கு வந்து நான் சில விஷயம் நான் சொல்லுவேன். ஸோ நீங்க வந்து இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். இப்போ பாருங்க, கற்றலுக்காக மதிப்பிடுதல் இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டின். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, மதிப்பீட்டு திட்டத்தின் பல்வேறு படிநிலைகளோடு தொடர்புடைய கோட்பாடுகள். மதிப்பீட்டு திட்டத்தின் பல்வேறு படிநிலைகளோடு தொடர்புடைய கோட்பாடுகள், இது யூனிட் ஒன்னு. செகண்ட் கொஸ்டின் பாருங்க, மதிப்பிடலின் நோக்கங்கள். மதிப்பிடலின் நோக்கங்கள், இது யூனிட் ஒன்னு. தேர்ட் கொஸ்டின் பாருங்க, சிறந்த மதிப்பிடல் நடைமுறைக்கான கோட்பாடுகள், இது யூனிட் ஒன்னு. அப்ப யூனிட் ஒன்னுல இருந்து மூணு டென் மார்க் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். நான் அடுத்த கிளாஸ்ல இந்த மூணு டென் மார்க் இந்த மூணு டென் மார்க் கொஸ்டினுக்கு என்னென்ன தலைப்புகள் வரும்னு சொல்லி கொடுத்துருவேன். அதையும் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மூணு கொஸ்டினுமே வந்து நான் ஆல்ரெடி மாடல் டெஸ்ட் வைக்கிறப்ப அந்த கொஸ்டின் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்றவங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும், சரிங்களா? அடுத்து பாருங்க, ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, மதிப்பிடுதலின் வகைகள், இது யூனிட் டூ. மதிப்பிடலின் வகைகள் யூனிட் டூ. அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க, மாணவர்களது கற்றலை மதிப்பிடுவதற்கான வகுப்பறை நடைமுறைகள். மாணவர்களது கற்றலை மதிப்பிடுவதற்கான வகுப்பறை நடைமுறைகள், இது யூனிட் டூ.
அடுத்து சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க, மாணவர்களின் கற்றல் தொடர்பான செயல்பாடுகளின் தொகுப்பு. மாணவர்களின் கற்றல் தொடர்பான செயல்பாடுகளின் தொகுப்பு, இது யூனிட் டூ. அடுத்து செவன்த் கொஸ்டின் பாருங்க, சோதனை உருப்படிகளை அமைப்பதற்கான கோட்பாடுகள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சோதனை உருப்படிகளை அமைப்பதற்கான கோட்பாடுகள், இது யூனிட் த்ரீ. அடுத்து எயித் கொஸ்டின் பாருங்க, மதிப்பிடலில் மேற்கொள்ளப்படும் சீர்திருத்தங்கள். மதிப்பிடுதலில் மேற்கொள்ளப்படும் சீர்திருத்தங்கள், இது யூனிட் த்ரீ. நைன்த் கொஸ்டின் பாருங்க, கற்றலை மதிப்பிடுதலில் உள்ள பிரச்சனைகள். கற்றலை மதிப்பிடுவதில் உள்ள பிரச்சனைகள், இது யூனிட் த்ரீ. டென்த் கொஸ்டின் பாருங்க, பல்வேறு வேறுபாடுடைய கற்போரது கற்றல் செயல்பாட்டின் விளைவினை மதிப்பிடுதல். முக்கியமான கொஸ்டின். பல்வேறு வேறுபாடுடைய கற்போரது கற்றல் செயல்பாட்டின் விளைவை மதிப்பிடுதல். அடுத்து லெவன்த் கொஸ்டின் பாருங்க, பின்னூட்டம் வழங்குவதற்கான உத்திகள். இது ஆல்ரெடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேஜர் சப்ஜெக்ட்ல யூனிட் ஃபைவ்ல கொடுத்துருப்பாங்க. இதுல படிச்ச இந்த கொஸ்டினே வந்து நீங்க மேஜர் சப்ஜெக்ட்டுக்கு அதுக்கும் பயன்படுத்திக்கலாம். ஸோ பின்னூட்டம் வழங்குவதற்கான உத்திகள் யூனிட் ஃபோர். அடுத்து பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்க, அடைவு சோதனையை உருவாக்குதல், இது யூனிட் ஃபோர். யூனிட் ஃபோர்ல எல்லா கொஸ்டினும் முக்கியமானது. அடைவு சோதனையை உருவாக்குதல் யூனிட் ஃபோர். பதிமூணாவது கொஸ்டின் பாருங்க, ஆள் சிந்தனை குறிப்பிடு, இது யூனிட் ஃபைவ். இந்த ஆள் சிந்தனை குறிப்பிடு இதுவும் உங்க மேஜர் சப்ஜெக்ட்ல யூனிட் ஃபைவ்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுல படிச்சதே வந்து உங்க மேஜர் சப்ஜெக்ட்டுக்கு அப்படியே எழுதிக்கலாம். அடுத்து பதினாலாவது கொஸ்டின் பாருங்க, ஒட்டுறவு யூனிட் ஃபைவ். பதினஞ்சாவது கொஸ்டின் மாணவர்களின் கற்றல் தொடர்பான செயல்பாடுகளின் தொகுப்பு. இந்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த சப்ஜெக்ட்ல யூனிட் டூல ஒரு இதே கொஸ்டின் இருக்கும், யூனிட் ஃபைவ்ல இந்த கொஸ்டின் இருக்கும். ஸோ நீங்க யூனிட் டூல அந்த கொஸ்டின் படிச்சீங்கன்னா அந்த யூனிட் ஃபைவ்க்கு எழுதிக்கலாம். இந்த ஒரே கொஸ்டின் ரெண்டு இடத்துல உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அது ரொம்ப முக்கியமானது, மாணவர்களின் கற்றல் தொடர்பான செயல்பாடுகளின் தொகுப்பு. இப்போ பாத்தீங்கன்னா யூனிட் ஃபைவ்ல இருந்து இந்த மூணு டென் மார்க் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். நல்லா கவனிச்சுங்க. நீங்க யூனிட் ஃபைவ் பார்த்துருப்பீங்க, நிறைய சம் சம் நிறைய வந்திருக்கும், ஒண்ணுமே புரியாத மாதிரி இருக்கும். நல்லா கவனிச்சுங்க. யூனிட் ஃபைவ் பொறுத்தளவுக்கு டென் மார்க்கையும் படிச்சிருங்க. அதே மாதிரி முக்கியமான விஷயம், யூனிட் ஃபைவ்க்கு வந்து நான் ஃபைவ் மார்க் கொஸ்டின் கொடுத்துருப்பேன், அதையும் கம்பல்சரி படிச்சிருங்க. ஏன்னா அந்த ஃபைவ் மார்க்ல இருந்து டென் மார்க் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மூணு கொஸ்டினும் நான் கொடுத்த அந்த ஃபைவ் மார்க் கொஸ்டினும் கண்டிப்பா ஃபைவ் மார்க் கொஸ்டின் யூனிட் ஃபைவ்ல படிச்சிருங்க. ஒரு கொஸ்டின் கூட விடாதீங்க. ஏன்னா அந்த கொஸ்டின் தான் எல்லாமே தியரியா இருக்கும், அடுத்து வரதெல்லாம் சம்மா இருக்கும், எழுதுறது கஷ்டமா இருக்கும். சரிங்களா? ஸோ யூனிட் ஃபைவை பொறுத்தளவுக்கு ஃபைவ் மார்க் கொஸ்டினை கம்பல்சரி படிச்சிருங்க. இந்த மூணு டென் மார்க் கொஸ்டினை படிச்சிருங்க. சரிங்களா? Okay, thank you students. அடுத்த கிளாஸ்ல இந்த பதினஞ்சு கொஸ்டினுக்கு என்னென்ன தலைப்புகள் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் பார்த்துருவோம். சரிங்களா? இனிமேல் வர்ற கிளாஸ் எல்லாமே நீங்க கண்டினியூவா பார்த்துருங்க. ஒரு ஒரு சில வீடியோ விட்டுட்டு நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.